Hi friends, welcome to Rajini Arumugam. Superstarrajinikanth நடித்துக் கொண்டிருக்கும் கூலி படத்தோட கேரக்டர் அனௌன்ஸ்மெண்ட் ஒவ்வொரு நாளும் வந்து சன் பிக்சர்ஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. முதல் நாளில் வந்து சோபின் ஷாகிர் தயாள்ன்ற கேரக்டர் நடிக்கிறதா வெளியிட்டிருந்தாங்க. ரெண்டாம் நாளில் தெலுங்கு நடிகர், பிரபல தெலுங்கு நடிகர் நாகார்ஜுனா சைமன் கேரக்டர் நடிக்கிறதா ஒரு போட்டோவை வெளியிட்டிருக்காங்க. இன்னைக்கு அவருக்கு பர்த்டே கூட. ஸோ பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணிட்டு அவருடைய கேரக்டரை வந்து வெளியிட்டிருக்காங்க. வெளியிட்டு பர்த்டேக்கு வாழ்த்து சொல்லியிருக்காங்க சன் பிக்சர்ஸ். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரஜினி கூட நாகார்ஜுனா நடிக்க போறாருன்னு தகவல் சோசியல் மீடியாவில் வந்தபோது சில அணில் குஞ்சுகளும் வலைப்பேச்சு மாமாக்களும் ரஜினி கூடலாம் நாகார்ஜுனா நடிப்பாரா, நாகார்ஜுனாவுக்கு என்ன மார்க்கெட்டாக போச்சு அப்படின்னு கதறிக்கிட்டு இருந்தவங்களுக்கு செருப்படி கொடுத்த மாதிரி இப்போ ரஜினி கூட நாகார்ஜுனா நடிக்க இருக்கிறதை சன் பிக்சர்ஸும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அப்போ சொன்னவங்க வந்து எந்த லிஸ்ட்டில் சேர்க்கறதுன்னு தெரியல. தலைவர் சொன்ன மாதிரி தான் குறைக்காத நாயும் இல்லை, குறை சொல்லாத வாயும் இல்லை அப்படின்னு மென்ஷன் பண்ணி போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இதனிடையே இது வரைக்கும் வந்து 2 கேரக்டர் வெளியிட்டிருக்காங்க. அந்த 2 கேரக்டர்லேயே வந்து கோல்டு வாட்ச் தான் பார்க்குற மாதிரி மென்ஷன் பண்ணி இருக்கிறாங்க. ஸோ வாட்சுக்கும் கதைக்கும் தொடர்பு இருக்கும் போல். ஸோ பார்ப்போம் என்ன அடுத்தடுத்து என்னென்ன கேரக்டர் வெளியிட போகிறாங்கன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ அந்த கேரக்டரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க நம்ம கமெண்ட்ஸ் பண்ண தெரியுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். மகிழ்ச்சி.